ஹாய், வணக்கம். இது உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது நூறு வருஷம் பழமை வாய்ந்த பழண்டி அம்மன் கோயில். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே நூறு அடிக்கு பிரம்மாண்டமாக மலேசியாவில் இருக்கிறது போல் முருகன் சிலையும் இருக்குது.
மலேசியாவில் இருக்கிறது போலவே மிக உயரமான முருகன் சிலை இங்கே இருக்குது. இதே தங்க நிறத்தில் முருகன் ஜொலிப்பார். இந்த கோயில் வந்துட்டு சென்னை மடிப்பாக்கம் வானுவாம்பேட்டில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் போய் இந்த கோயிலை தரிசிக்கலாம். இந்த கோயிலுக்கு நேராக உள்ளே போனோடனே உங்களுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் அமைச்சிருப்பாங்க. நம்ம சேனலுக்கு யாராவது நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த கோயிலோட கோயிலோட நிகழ்ச்சி தான் பார்க்குறீங்க. எந்தெந்த டயத்துக்கு என்னென்ன அபிஷேகம்லாம் நடக்கும் அப்படிங்கிறது இதில் டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. நீங்கள் உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே ரைட் சைடில் வச்சுருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு டைம் கொடுத்துருக்காங்க, அந்த டயத்துக்கு அந்தந்த இது அபிஷேக பொருட்கள் அதன் பலன்களும் எல்லாம் போட்டிருக்காங்க. அந்தந்த அபிஷேக பொருள் வாங்கி நீங்கள் அபிஷேகம் பண்ணி நீங்கள் பலன் அடைஞ்சுக்குவீங்க. பிரதோஷத்தன்னைக்கு மாலை நாலு மணிக்கு பெருமாளுக்கு பிரசோ பிரதோஷ அபிஷேகம் ஆராதனை. நீங்கள் வந்து ரைட் சைடில் பார்த்தாவே இந்த போர்டு வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கங்க. இப்போ அப்படியே நம்ம கோயிலுக்கு உள்ளே போகலாம். என்ட்ரன்ஸ்லேயே அவங்களே எழுதி போட்டிருக்காங்க, நூறு ஆண்டு விழா கண்ட பழமை வாய்ந்த ஸ்ரீ பழண்டி அம்மன் ஆலயம். அப்படியே இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வந்த மலேசிய முருகன் அங்கே இருக்கிறத போல் தங்க நிறத்தில் இருக்கார். அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
அதுக்கப்புறம் நம்ம உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டா உங்களுக்கு உள்ளே பழண்டியம்மனை தரிசிச்சுட்டு அப்படியே லெஃப்ட் சைட்லேயே உள்ளே போனீங்கன்னா சின்ன சின்ன இதாக வச்சுக்கிறாங்க. ஸ்ரீ வலம்புரி விநாயகர், சுந்தரேஸ்வரர், ஸ்ரீ மீனாட்சி, லக்ஷ்மி நாராயணர், ஆஞ்சநேயர், ஸ்ரீ முருகர், வள்ளி தேவயானை, ஐயப்பர். சபரிமலைக்கு போகாதவங்க இங்கேயும் வந்து தரிசிக்கணும், தரிசிச்சுக்கலாம். நல்லா தரிசிச்சுட்டு நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறம் பிள்ளையார்பட்டியில் இருக்கிற மாதிரி பெரிய சிலை இங்கேயும் வச்சுருக்கிறாங்க. விநாயகர் தம்பியோட சிலை வைக்கும்போது அண்ணனுக்கும் சிலை வச்சு வச்சுருக்காங்க. தமிழ் கடவுள் முருகர், மலேசியா முருகர். மலேசியா போய் எல்லாராலையும் தரிசிக்க முடியாது. அதை போக்குறதுக்கு அதற்காகவே இங்கே வச்சுருக்கிறாங்க. மலேசியா போக முடியாதவங்களாம் இங்கே வந்து தரிசிக்கலாம். இப்போ பிரம்மாண்டமாக வச்சுருக்கிறாங்க. வானுயர்ந்து காணப்படும் தங்க நிறத்தில் முருகன், மலேசிய முருகன் தமிழ்நாட்டில். பிள்ளையார்பட்டியில் இருக்கிற மாதிரியே அண்ணன் கணேசன் விநாயகர். நீங்கள் அப்படியே விநாயகரை தரிசி முடிச்சுட்டு அப்படியே ரைட் சைட்லேயே போனீங்கன்னா நீங்கள் பார்க்குறீங்க, அது உங்களுக்கு காட்ட போகிறேன்.
அப்படியே ரைட் சைடு வந்தீங்கன்னா விநாயகர் சிலைக்கு நேராக கீழே பின்னாடி பேக் சைடு பார்த்தீங்கன்னா அரச மரம் இருக்குது. அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது முனிவர்கள், முனிவர்கள் சித்தர்கள், ஃபுல்லாக முனிவர்கள். இருபது முனிவர்களுக்கு மேலே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருபது இருபத்தி ரெண்டு பேரும் இருக்காங்க. இங்கே எல்லா முனிவரும் இங்கே வச்சுருக்கிறாங்க.
மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க.
எல்லா முனிவர்களும் நீங்கள் தரிசிக்கலாம்.
சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க.
உங்களுக்காக எல்லா முனிவரும் அகத்தியர், அகத்திய முனிவரும் இருக்கார். லாஸ்ட்டாக கணபதியும் இருக்கிறாங்க. முனிவர்களெலாம் தரிசிட்டு வாங்க வந்தீங்கன்னா நவ நவகிரகங்கள்லாம் இருக்குது. இங்கே நவகிரகங்களை தரிசிக்கலாம். பெரிய அரச மரம் இருக்குது. கீழேயே.